சகோ, India வந்து பாகிஸ்தான் வர மறுத்ததுனால அவங்க ஃபேன்ஸ்லாம் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அதுல ஒரு ரசிகர் வந்து பாகிஸ்தான் கிட்ட நீங்க போயிட்டு உதைச்சிட்டு வாங்க இந்தியாவா, நட்பு ரீதியா எதுவும் பண்ணக்கூடாது, முக்கியமா விராட் கோலியை கட்டிப்பிடிக்க கூடாது அப்படின்னு சொன்னதை அவங்க ஒரு பத்திரிகைலாம் பெரிய லெவல்ல பில்டப் பண்றாங்க. ஆமாங்க, இப்ப விராட் கோலி ஓரமா உட்காந்து தேம்பி தேம்பி அழ போறாரு, என்ன நீங்க கட்டிப்பிடிக்க போறது இல்லை, என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? பிளேயர்ஸ் சேஃபா ஃபீல் பண்ணதாங்க கிரிக்கெட்ல கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ India வந்து சேஃப்டி ரீசன்ஸ் காரணமாக பாகிஸ்தான் வரலன்னு சொன்னது ஒரு வேலிடான ஒரு ரீசன். அவங்க ஊர்ல போய் ஆடுற கிரிக்கெட்டரே சேஃபான்னு தெரியல. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல மாட்டுற லைட்டெல்லாம் எடுத்து போய் ஸ்டேடியம்ல மாட்டி பந்து தெரியாம ரச்சின் ரவீந்திராக்கு அடிபட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம் சகோ. வழக்கம் போல மைக்கேல் வானு எனக்கு India பாகிஸ்தான் வராதது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது அப்படிலாம் பேசியிருக்காரு. எங்களுக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறு ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அதன் காரணமாக நாங்க அவங்க ஊருக்கு போகாதது ஒரு நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கடைசி நேரத்துல இங்கிலாந்து உங்க டூர் டு பாகிஸ்தானை கேன்சல் பண்ணீங்களே, இதே செக்யூரிட்டி இதே சேஃப்டி கன்சர்ன்ஸ்லாம் சொன்னீங்களே. ஸோ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இன்ஃபேக்ட் எங்களுக்குள்ள இருக்கிற வாய்க்கா தகராறுக்கு காரணமே நீங்க தானே ஐயா. பார்த்தாலும் பாகிஸ்தான் அவங்க மக்கள் அவங்க இந்தியாவை உதைங்கன்னு ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே யோசிச்சு வச்சிருக்காங்க. அதன் காரணமாக தான் வளர்ச்சி இல்லை. ஆனா நம்ம மக்கள் இருக்காங்க பாருங்க, அந்த சிறிய வட்டத்துக்குள் அடிபடாத அற்புதமான ரசிகன் தான் இந்திய ரசிகன். போய் கப்ப தூக்கிட்டு வாயா அப்படின்னு பெருசா தான் யோசிப்போம். மீனுனா நீந்தித்தான் ஆகணும், லட்டுனா பூந்தியாத்தான் போகணும், ஐசிசி டிராஃபினா India கெத்தா கப்ப தூக்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். சகோ, all the best team India.